அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாகவே இந்த நாளானது அமைஞ்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்லாங்க. அப்படி இந்த நாளில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் ஆறாம் தேதி, நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு நவராத்திரியினுடைய முதல் நாள். இப்போ கொலு வச்சு வழிபாடு செய்யணுங்கிறவங்கெல்லாம் இந்த நாள்லேருந்து கொலு அமைக்க ஆரம்பிச்சிருவாங்க. வீட்டுக்கு வந்து சின்ன குழந்தைங்களையும் கன்னி பெண்களையும் சுமங்கலி பெண்களையும் கூப்பிட்டு கொலு வழிபாடு செய்வாங்க. அவங்களுக்கு பிரசாதம், அந்த கிஃப்ட்டு இதெல்லாம் வந்துட்டு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இந்த நவராத்திரி மொத்தம் பார்த்திங்கன்னா ஒன்பது நாட்கள். கரெக்டாக இன்றைக்கி வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த நாளில் தொடங்கி அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்பதாவது நாள் வரும். நம்ம தசமி திதியோடு வந்துட்டு வழிபாட்டை முடிச்சுக்குவோம். அதாவது அக்டோபர் ரெண்டு அப்படிங்கும்போது வந்துட்டு இந்த வழிபாடு வந்து முடிச்சுக்குவோம். இதில் முதல் மூன்று நாட்கள் பார்த்திங்கன்னா சக்தி வழிபாடும், அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமி தாயார் வழிபாடும், அடுத்த மூன்று நாட்கள் பார்த்திங்கன்னா சரஸ்வதி தாயார் வழிபாடும் வந்து செய்வது வழக்கம். இவை தாண்டி இன்றைக்கி இன்னொரு சிறப்பும் வந்து இருக்குது. அதை நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்து சொல்கிறேன். இப்போது நம்ம ஒரு முக்கியமான விஷயம் குறித்து மட்டும் தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் வீடியோ லேட்டானாலும் பரவாயில்ல, நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் லேட்டானாலும் பரவாயில்ல இந்த வீடியோ அப்லோட் பண்ணிடலாங்கிறதுனால தான் நான் கொஞ்சம் விரைவாக வந்துட்டு இதை போடுறேன். பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போது யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் வந்து நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, குழந்தைங்க வந்து சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, உடம்புக்கு ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது, ஆரோக்கிய குறைபாடு வந்துகிட்டே இருக்குது, மேலும் சீக்கிரமாக நீங்கள் மனம் தளர்ந்துடுறீங்க, அதாவது ஒரு சின்ன விஷயத்து கூட உங்களால் தாங்கிக்க முடிய மாட்டேங்குது, ஒரு தைரியம் இல்லை, குழந்தைங்களும் பார்த்தீங்கன்னா தைரியம் இல்லாமல் தான் வளர்றாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு ஒரு நிலைமை இருக்குது. அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த மூன்று வார்த்தைகளை நீங்கள் இந்த ஒன்பது நாட்களும் ஒன்றா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் வந்து சொல்லுங்கள். இல்லைன்னா இரவு தூங்கும்போது எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக இருப்பீங்க இல்லையா, அந்த சமயத்தில் சொல்லுங்கள். இல்லை நீங்கள் நவராத்திரி வந்து வழிபாடு செய்வீங்க, கொலுவெல்லாம் வச்சு வழிபாடு செய்வீங்க அப்படிங்கும்போது அந்த பூஜை சமயத்தில் கூட நீங்கள் இந்த மூன்று வார்த்தையை வந்து சொல்லலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான வார்த்தை, ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வார்த்தை. இது வார்த்தைன்னு சொல்கிறத விட பீஜ மந்திரம் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாங்க. அற்புதமான பலன் தரும். யார் ஒருத்தங்க இதை தொடர்ந்து இந்த ஒன்பது நாட்களும் வந்துட்டு சொல்லிட்டு வராங்களோ நிச்சயமாக அவங்க வீட்டில் முப்பெரும் தேவியரும் நிரந்தரமாக வந்து வாசம் செய்வாங்க அப்படின்னே சொல்லலாம். எப்போதுமே இந்த நவராத்திரி நாட்களில் தெய்வங்கள் பார்த்திங்கன்னா அந்த சின்ன சின்ன பொம்மைகள் உருவமாக நம்மளுடைய வீட்டுக்கே வந்து இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்கள ஒரு உருவமாக அமைச்சு நம்ம வீட்டுக்கு அழைச்சி வழிபாடு செய்யக்கூடிய நாட்கள்னு பார்க்கும்போது இந்த நவராத்திரி நாட்களை வந்து சொல்லலாம். இதை பற்றி சொல்லணுன்னா இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அப்புறம் மெயினான விஷயம் வந்து விட்டு போயிடும். அதனால் நான் சிம்பிளாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் சொல்கிறேன். நீங்கள் கொலு வச்சாலும் சரி வைக்காட்டியும் சரி, நீங்கள் இந்த முடிஞ்ச அளவுக்கு மூன்று வார்த்தைகளை மட்டும் தினந்தோறும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியோ இல்லை காலையில் எழுந்ததும் குளிச்சுட்டு வெறும் வயிற்றுலேயோ சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இன்றைக்கே வந்து சொல்ல தொடங்குங்க. ஒருவேளை வீடியோவை லேட்டாக பார்க்குறீங்க அப்படிங்கும்போது எந்த நாள்லேருந்து பார்க்குறீங்களோ அந்த நாள்லேருந்தாவது சொல்ல தொடங்குங்க. சரி, இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த பீஜ மந்திரம் என்னென்னு நான் சொல்லி காட்டுறேன். ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். முதல்ல சக்தி தாயாருக்கு உரியது க்ரீம் க்ரீம் க்ரீம். இதை வந்து க்ரீம் அப்படின்னு சொல்லலாம், ஹ்ரீம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு எப்படி வந்து வாயில் நுழையுதோ அந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். ஹ்ரீம் இல்லைன்னா க்ரீம்னு சொல்லுங்கள். அடுத்தது மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரம் ஸ்ரீம் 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 இது. அடுத்தது சரஸ்வதி தாயாருடைய பீஜ மந்திரம் I'm I'm I'm. இதுதான் க்ரீம் ஸ்ரீம் I'm. பார்த்தீங்களா, சொல்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக தானே இருக்குது. இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது முறை வந்து சொல்கிறது நல்லது. அப்படி ஒன்பது முறை சொல்ல முடியலைனாலும் ஒரு முறையாவது நீங்கள் இதை சொல்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். பீஜ மந்திரத்துக்குன்ட்டு ஒரு சக்தி வந்து உண்டு. அதை நம்ம மற்ற நாட்களில் சொல்லும்போது நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னாலுமே அந்த குறிப்பிட்ட வழிபாட்டுக்குரிய அந்த நாட்கள் வருது, திதி வருதுங்கும்போது அந்த சமயத்தில் நம்ம அதை சொல்லும்போது இன்னும் நமக்கு பலன் வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது மற்ற நாட்களில் கிடைக்கலனா கூட இந்த நாட்களில் நமக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். அதனால் இன்று இரவுக்குள்ளே தூங்கிறதுக்கு முன்னாடி எப்போ இந்த வீடியோ பார்த்தாலும் அவசியம் இதை சொல்லுங்கள். ஒருவேளை நாளைக்கு நாளான்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாள்லேருந்து சொல்கிறதுக்கு தொடங்குங்க. உங்களுக்கு எழுதுவதற்கு விருப்பமாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த ஒன்பது நாட்களுமே நீங்கள் இந்த பீஜ மந்திரத்தை ஒன்பது முறையோ அல்லது ஒவ்வொரு பேரையும் ஒரு முறையோவாவது எழுதுறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். உங்களுக்கு எழுதுறதுக்கு விருப்பம்னா எழுதுங்க, சொல்கிறதுக்கு விருப்பம்னா சொல்லுங்கள். மொத்தத்தில் எப்படியாவது இந்த மூன்று வார்த்தைகளையும் இந்த மூன்று பீஜ மந்திரத்தையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்த பதிவில் இன்னொரு முக்கியமான விஷயம் குறித்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.